வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, japan vs india. Japan அப்படின்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? Bullet train. So Japan vs India அப்படின்ற ஒரு கோணத்தில் அந்த ரயில்வே சேவைகளை பற்றி நாம் பார்க்கலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ரயில்வே வந்து இந்தியாவுக்குள்ள முதல் முதல்ல வந்தது. எதற்காக வந்தது அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் தங்கள் வசதிக்கு பொருட்களை ஏற்றி கொண்டு செல்வதற்கு பல்வேறு பகுதிகளில் இருந்து பொருட்களை வாங்கி அதை வண்டியில் கிண்டியில் கொண்டு போகிறத விட ட்ரெயினாக இருந்ததுன்னா ஸ்மூத்தாக போகும். அதுலேயும் அந்த ஸ்டீம் என்ஜின் வந்ததுக்கு பிறகு அதில் கொண்டு போய் எங்கே நெருக்கத்தில் ஒரு போர்ட் இருக்குன்னு பார்த்தா அந்த போர்ட்டில் கொண்டு போய் இறக்குற மாதிரி இறக்கி அதை கப்பலில் ஏற்றி அவங்க ஊருக்கு கொண்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் முத முதல்ல ஆரம்பித்தாங்க. ஆனாலும் இந்த இது சொல்லுவார் இல்லை, நம்ம கலைஞர் சொல்லுவார், என் சுயநலத்திலும் ஒரு பொதுநலம் உள்ளது, தடாகத்தை சுத்தம் செய்கிறதே மீன், அது தன் உணவாக அதை அந்த அழுக்குகளை சாப்பிடுவதால் தான் குளமும் சுத்தமாக இருக்கிறது அப்படின்னு. அதுபோலவே ஆங்கிலேயர்கள் பல்வேறு வேலைகளை செஞ்சாலும் அது அவர்கள் வசதிக்கு செய்தாலும் அத்தோடு சேர்த்து மக்களுக்கும் ஒரு பயன்பாட்டை அதில் கொடுத்தாங்க. ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்குறதுக்குன்னா ஒரு 30 கிலோமீட்டர் தாண்டி கூட போக மாட்டாங்க. முதல்ல தெருவை தாண்டி போக மாட்டாங்க. அப்படியே போனால் கூட அதிகபட்சம் ஒரு 30 கிலோமீட்டருக்குள்ளே தான் வெளியூர், அதுவே வெளியூருன்றுவாங்க. ஏன்னா முக்கிய காரணம் என்னென்னா போக்குவரத்து கிடையாது. எங்கேயுமே போக்குவரத்து கிடையாது. எங்கே போனாலும் மாட்டு வண்டி கட்டிட்டு தான் போகணும். குதிரை வண்டி கட்டுறதுக்கு அளவுக்கு கூட நம்மள்ட்ட வசதி கிடையாது. சரியா? குதிரை வந்து காஸ்ட்லி இல்லை. நம்ம தான் மொத்தமாக எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காந்துருந்தோமே. ஆங்கிலேயர் வர்றதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் விட்டுட்டு தான் உட்காந்துருந்தோம். சரியா? அப்போது இப்படி இருக்கக்கூடிய சூழலில் ட்ரெயின் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமாக வந்தது. ட்ரெயினில் உள்ள கான்செப்டில் ஜப்பான் வந்து ஆரம்பத்திலே முன்னேறிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து 18ஆம் நூற்றாண்டோட இறுதியிலேயே இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்குள்ளே சேர்ந்துட்டாங்க.
அதாவது சைனாவும் ஜப்பானுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு இந்தியாவுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னென்னா, ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காரன் ஜப்பானுக்கு போய் ஒரு கிளையை அமைக்கிறான். ஆனால் நஷ்டமாகி கம்பெனி மூடிட்டு இங்கே வந்துட்டான். இங்கேயும் ஆரம்பத்தில் நஷ்டமாகி மூடிட்டு கிளம்ப தான் பார்த்தாங்க. அவுரங்கசீப் காலத்துலேயே கிளம்பியிருக்க வேண்டியது. ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே ஒரு மாதிரி ஓட்டி 1750களில் கிட்ட அவங்க வந்து தப்பிச்சுக்கிட்டாங்க. தப்பிச்சு நம்மளை அட்லீஸ்ட் நமக்கு இந்த கல்வி இதெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னு வைங்களேன், இல்லைன்னா அந்த கர்மமும் வந்திருக்காது. ஜப்பான் வந்து பார்த்திங்கன்னா 1700கள் மத்தியிலேயே அவர்கள் வந்து நிறைய நல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக பார்த்து தேர்ந்தெடுத்து அங்கேருந்து அந்த சாமுராயின்னு சொல்லக்கூடிய அந்த அரிஸ்டோக்ராட் பியூரோக்ராட்பாங்களே அந்த இதில் இருந்தவங்கலாம் சொல்லிட்டாங்க, பாருங்கள் உலகம் மாறிடுச்சு, நாம் இன்னும் பழைய காலத்தையே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றும் விளங்காது. நாம் முதல்ல ஐரோப்பிய நாடுகளில் என்ன தொழில்நுட்பம் இருக்குது அப்படின்றதெல்லாம் போய் கற்றுக்கிட்டு வந்தால் தான் அதை நாம் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணால் தான் நாம் வந்து அந்த வேகத்துக்கு டெவலப் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி சுமார் 5000 பேரை வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஐரோப்பாவில் குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகள், ஜெர்மனி, பிரான்ஸு போன்ற பல நாடுகளுக்கு அனுப்பி அங்கே உள்ள அந்த கல்வியை எல்லாம் கற்றுக்கொண்டு வந்து அதை ஜாப்பனீஸ் மொழியில் மொழிபெயர்த்து அங்கே உள்ள ஜப்பானிய மக்களுக்கு பூரா கற்றுக் கொடுத்து தொழில்நுட்பத்தை வளர்த்து அவங்க முதல் உலகப் போர்லேயே நேச நாடுகள் அணியில் நின்று சண்டை போட்டு ஷேர் வாங்குற அளவுக்கு டெவலப் ஆகிட்டாங்க. சரியா? தொழில்நுட்ப புரட்சி வந்து ஜப்பானில் முதல் தொழில்நுட்ப புரட்சி நடக்கக்கூடிய காலத்துலேயே அங்கே வந்துருச்சு. நமக்கு தான் வரல. சரியா? நமக்கு வரவே இல்லைன்னு வச்சிங்களேன். இந்த செய்திகளெல்லாம் பார்த்தீங்கன்னா the last சாமுராயின்னு ஒரு படம் இருக்குது, பார்த்தீங்கன்னா அருமையான படம். அந்த படத்தில் வந்து இந்த வரலாற்று பின்னணிகளை அதில் சொல்லியிருப்பாங்க. எப்படி வந்து அவர்கள் வந்து பழைய இம்பீரியலிசத்திலேருந்து இண்டஸ்ட்ரியலிசமுக்கு எப்படி மாறுறாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. நல்லாயிருக்கும். பழைய படம் தான், போய் பாருங்கள், நெட்லேயே தேடி பாருங்கள், இருக்கும் கண்டிப்பாக. அப்போ தொழில்நுட்பத்தை அவங்க சொந்த தொழில்நுட்பமாக கொண்டு வருகிறார்கள். நாம் இங்கே என்ன பண்ணுறோம், இங்கிலாந்தோட தொழில்நுட்பமாக இங்கே இது உருவாக ஆரம்பிக்குது. அப்போ இந்த ட்ரெயின் அப்படின்னு வரும்போது இந்த ட்ரெயினில் வந்து ஒரு சுவாரஸ்யமான செய்தி நம்ம மதிமாறன் தான் சொல்லுவார். அது சொன்னதுக்கப்புறம் நானும் போய் செக் பண்ணி பார்த்தேன். மகாத்மா காந்தி வந்து ஆப்பிரிக்காவில் போகும்போது அவரை வந்து இறக்கி விட்டுட்டார் ஒரு டிடிஆர். அவர் வந்து ரொம்ப கடுப்பாகி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரெயினில் ஏறி போனார் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வரும். உடனே நம்ம ஆளுங்கெல்லாம் உணர்ச்சி வேகப்பட்டு என்ன சொல்லுவாங்க, மகாத்மா காந்தி ஒரு கருப்பன் அப்படின்னு இறக்கி விட்டாங்க அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. மதிமாறன் தான் சொல்லுவார், இல்லைங்க அது ஆக்சுவலாக நடந்தது என்னென்னா அவர் டிக்கெட்டு கம்மியாக வாங்கிட்டு போயிட்டார், அதாவது சிட்டிங் டிக்கெட்டும் வாங்கிட்டு போயிருக்காராம். சிட்டிங் டிக்கெட்னா உட்கார்றதுக்கு, ஸ்லீப்பருக்கு வேறு டிக்கெட்டா. அதாவது ஒரு தேர்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட் இருக்குன்னா அதில் ஒரு பாதி வந்து ஸ்லீப்பராக இருக்கும், இன்னொரு பாதி சிட்டிங்காக இருக்கும். சிட்டிங்னா அங்கே ஒரு ரோலையும் 3 3 பேர் தான் உட்காரணும். படுக்கிற இடம்னா அந்த படுக்கிற இடத்துக்கும் சேர்த்து நீங்களே பணம் கொடுத்துருப்பீங்க, அதனால் நீங்கள் போட்டு படுத்துக்கலாம். பெட்டெல்லாம் அவங்களே கொடுப்பாங்க. இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, நீ பெட்டெல்லாம் தரவேணா, நான் பெட்டு வச்சுக்கிறேன், நான் விரித்து படுத்துக்கிறேன் அப்படின்னு இருக்கிறாரு. அந்த டிடிஆர் என்ன சொல்ல, நீ விரித்து படுத்தனா 3 பேர் உட்கார்ற சீட்டை, அதான் ஆள் இல்லையா, நான் ஆள் இருக்குது இல்லைன்றதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீ உட்கார்றதுக்கு டிக்கெட் வாங்கியிருக்க, உட்காந்து தான் வரணும். இல்லை நான் படுத்துப்பேன், நான் படுத்தவொடனே இறங்கி போ அப்படின்னு இறக்கி விட்டார். இதுதான் நடந்திருக்கு. இது உண்மையா அப்படின்னு மதிமாறன் சொன்னார். அதுக்கப்புறம் நானும் சத்திய சோதனையில் எடுத்து தேடி பார்த்துருவோன்னு பார்த்தா 9வது அத்தியாயத்தில் இது அப்படியே இருக்குது. மகாத்மா காந்தியும் அப்படி தான் எழுதியிருக்காரு. நான் இந்த டிக்கெட் வாங்கியிருந்தேன், அதனால் அந்த அவரோட கிளைண்ட் வந்து ஸ்லீப்பருக்கு டிக்கெட் வாங்கி தரேன்னு சொன்னார். ஆனால் நான் வேணான்ட்டேன், நான் என்னோட படுக்கையெல்லாம் என்கிட்டே இருக்குது, நானே படுத்துப்பேன் அப்படின்னு சொல்லி நான் தான் வேணான்னு சொல்லி போனேன். அதுக்கப்புறம் வேறு டிக்கெட் எடுத்து நான் மறுபடியும் போனேன் அப்படின்றத மகாத்மா காந்தியே எழுதியிருக்கிறார். இந்த மதிமாறன் வந்து எங்கேருந்தோ வானத்துலேருந்து யோசிச்செல்லாம் சொல்லலை, சத்திய சோதனை புக்லேயே இருக்குது 9வது அத்தியாயத்தில். அப்போது இந்த ஆங்கிலேயர் காலத்தில் பார்த்திங்கன்னா பலவிதமான வசதிகள் அவன் செஞ்சு கொடுத்தான். என்னென்னா, சாதாரணமாக ஏறி உட்காந்து போகிறது, அது ஒரு ட்ரெயின். அப்புறம் தேர்ட் கிளாஸ் அப்படின்னு ஒரு கிளாஸு, அதில் அன்ரிசர்வ்டு பண்ணவங்க உள்ளே வர முடியாது, ஆனால் உட்காந்துக்கிட்டு போகலாம். அப்புறம் செகண்ட் கிளாஸு, அதுக்கப்புறம் ஃபஸ்ட் கிளாஸு, இவ்வளோ வசதிகள் வச்சுருந்தான். இன்னும் சொல்லப்போனால் 2006 எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் நான் ஏசி டிக்கெட் உண்டு. நான் ஏசியில் ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் உண்டு. அப்போ ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட்னா என்னன்னா வேறு ஒன்றும் கிடையாது, 2 வகையான ரூம்கள் இருக்கும். நீங்கள் ட்ரெயின்குள்ளே ஏறினோடனே ரூம் ரூமாகவே இருக்கும். ஒரு டைப் ரூம் வந்து ரெண்டு ரெண்டு பேர் இருக்க மாதிரி இருக்கும், இன்னொரு டைப் ரூம் வந்து 4 பேர் உட்கார மாதிரி இருக்கும். அப்போ ஒரு ஃபேமிலியில் 4 பேர் இருக்காங்கன்னா அந்த 4 பேர் அந்த ரூம்குள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கலாம், யாருமே வேண்டியதில்லை. என் பையன், என் பொண்ணு, நான், என் ஒய்ஃப்னு 4 பேர் அந்த நம்ம வீட்டில் நம்ம ஒரு ரூமில் இருக்கிற மாதிரி தனியாக நம்ம ரூம்குள்ளே இருந்துக்கலாம். அதுக்கப்புறம் 2006 ஆறோட அதை எடுத்துட்டாங்க. நம்ம ஆளுங்க பண்ண வேலையே என்னன்னா, இந்த ரயில்வே கைக்கு இவங்க கைக்கு வந்ததுக்கப்புறம் தேர்ட் கிளாஸை ஒழிச்சு கட்டினாங்க, செகண்ட் கிளாஸ் சிட்டிங்கை ஒழிச்சு கட்டினாங்க, அப்புறம் வெறும் ஸ்லீப்பர் கிளாஸு, செகண்ட் ஒரு வெறும் செகண்ட் ஸ்லீப்பர், ஒரு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டு, ஒரு செகண்ட் ஸ்லீப்பரு, அப்புறம் ஏசி. ஏசியில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஏசி, தேர்ட் ஏசினா 3 3 சீட் இருக்கிற மாதிரி இருக்கும். செகண்ட் ஏசினா 2 2 இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் ஏசி நான் சொன்ன மாதிரி இந்த ரூம் டைப்பில் இருக்கும், கூப்பே அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்படி இந்த 4 இதோட முடிச்சிட்டாங்க. 4 5ன்னு வச்சுக்கோங்க. 3 ஏசி, ஒரு செகண்ட் ஸ்லீப்பரு, ஒரு அன்ரிசர்வ் டிக்கெட், அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட், இதோட முடித்து மற்ற எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரியா? இப்போ இதே காலகட்டத்தில் ஜப்பானில் என்ன பண்ணுறாங்கன்னா, சாதா ட்ரெயின்லேருந்து புல்லட் ட்ரெயினுக்கு வராங்க. அதான் ஃபஸ்ட்டு புல்லட் ட்ரெயினாக விட்ட நாடு. புல்லட் ட்ரெயின் அப்படின்னா கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் பெர் ஹவர் போகக்கூடிய ட்ரெயின். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அதிகபட்ச ட்ரெயின்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிலோமீட்டர்லேருந்து அதிகபட்சமாக 120 கிலோமீட்டர் ராஜ்தானி எக்ஸ்பிரஸ். ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் ஒரு அருமையான அனுபவமாக இருக்கும். நீங்கள் டெல்லியை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு ஏதாவது பிளான் வச்சுருந்தீங்கன்னா, போகும்போதும் ஃப்ளைட்டில் போகிறேன், வரும்போதும் ஃப்ளைட்டில் வரேன்லாம் பிளான் பண்ணாமல் ட்ரெயினில் போங்க. இங்கேருந்து போகும்போது அந்த என்ன சொல்கிறது, ஹாலிடே மூடு நல்லா பில்டப் ஆகும். ரிட்டன் வரும்போது ஃப்ளைட்டில் வந்துருங்க, டக்குன்னு வீட்டுக்கு வந்து படுத்து தூங்கணுமான்னு இருக்கும். ராஜ்தானி எக்ஸ்பிரஸோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பேக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா 4 சீட் இருக்கும். சைடில் நடந்து போகிறது தான் இருக்கும், சைட்லலாம் சீட் இருக்காது. மொத்த ட்ரெயினுமே ஏசி ட்ரெயின் தான். மொத்த ட்ரெயினுமே ஏசி தான், அதில் நான் ஏசியே கிடையாது. இன்னொன்று ஜிடி கிராண்ட் ட்ரங்க் எக்ஸ்பிரஸ்ம்பாங்க, அது நம்ம ரெகுலர் ட்ரெயின் மாதிரியே இருக்கும். ராஜ்தானி வந்து ஃபுல்லாகவே ட்ரெயின் ஃபுல்லாகவே ஏசி. இப்போதைய ரேட் வந்து 6000 ரூபாய் என்னவோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் போன டைமில் 2009 காலகட்டங்களில் வந்து அப்போவே 3000 ரூபாயோ 2500 ரூபா இருந்தது. இப்போ ஒரு 6000 7000 இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு டிக்கெட்டு. 3 வேளை சாப்பாடு கொடுத்துருவாங்க, அவங்களே கொண்டாந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் முதல்ல சொல்லிடலாம் வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்றதை நீங்கள் முதல்ல சொல்லிடலாம். சொல்லிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த சாப்பாடுகள் எல்லாமே டைமுக்கு டைம் காஃபி, டீ காஃபி, சாயங்காலமாக சூப்பு, மத்தியானம் லஞ்சு, டின்னரு எல்லாமே கொண்டாந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் சாப்பாடுக்கெல்லாம் தனியாக காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். குடும்பத்தோடு போனீங்கன்னா ராஜதானியில் போங்க. சரி, ஜப்பான் ட்ரெயின் சொல்கிறீங்களே சார் அப்படின்னா, ஜப்பான் ட்ரெயின் நல்லா தான் இருக்கும். என்ன ஒன்று காஸ்ட்லி மினிமம் டிக்கெட். அதாவது இப்போ சென்னை டு மதுரை அப்படின்னு நீங்கள் எடுத்தால் ஒரு தூரம் எடுத்தீங்கன்னா, டோக்கியோ ஒக்கினவா அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, அதுக்கும் இதுவும் சமமாக இருக்கும். இங்கே நாம் அதிகபட்சமாக எதில் போவோம், ஒரு ஃபஸ்ட் ஏசியிலே போகிறோன்னு வச்சிங்களேன். ஃபஸ்ட் ஏசியில் இங்கேருந்து மதுரைக்கு டிக்கெட் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட 4500 ரூபாய் என்னவோ வருது. ஆனால் ஜப்பானில் பார்த்தீங்கன்னா 7000 8000 ரூபாய் தான். என்ன ஒரே ஒரு பிரச்சனை, இப்போ நான் சொன்ன ராஜதானி மாதிரி அங்கே புல்லட் ட்ரெயினில் ஒரே கிளாஸ் தான், வேறு கிளாஸ்லாம் கிடையாது. ஆனால் இங்கே நம்ம மதுரைக்கு போகணும்னா வெறும் சாதா ஸ்லீப்பரில் ஒரு 200 ரூபாவில் கூடயும் போகலாம், இல்லை 4000 ரூபா 5000 ரூபா கொடுத்து ஃபஸ்ட் ஏசிலையும் போகலாம். ஸோ அஃபோர்டபிலிட்டி அப்படின்னு எடுத்தோம்னா இந்தியா தான் பெட்ரு. ஆனால் டைம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வித்தியாசம். இங்கேருந்து மதுரைக்கு போகிறதுக்கு நமக்கு எப்படி வச்சாலும் ஒரு 9 மணி நேரம் ஆகிடும் ட்ரெயினில். ஆனால் அங்கே 1.5 மணி நேரத்தில் போயிடலாம். நீங்கள் 3.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ளே போயிடலாம். 2 மணி நேரத்தில் மதுரை போன்ற ஒரு தூரத்தை கடந்துட முடியும் அப்படின்னு சொன்னால் அந்த ட்ரெயின் பயணம் நல்லா தானே இருக்கும். ஸோ ஜப்பானா இந்தியாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிக்கலாம். ஜப்பானை பொறுத்தவரை சாதாரணமாக 7000 ரூபா 8000 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்குற அளவுக்கு அங்கே வருமானம் இருக்குது எல்லார்ட்டையும். இங்கே அந்த மாதிரி எல்லாருக்கும் அந்த அளவுக்கு வருமானம் கிடையாது. அதனால் எல்லாருமே நான் 7000லாம் கொடுத்து போக முடியாது. 4000 5000 ரூபா கொடுத்து போனாலும் அந்த 12 மணி நேரம் 10 மணி நேரம் ட்ராவல் டைம் தான். அதனால தான் ஃப்ளைட்டுக்கு போகிறாங்க.
நீங்கள் இந்த ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நீங்கள் ஒன்று நல்லா பண்ணுங்கள், இல்லைனா ஃப்ளைட் ஃபெசிலிட்டிஸை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். எல்லோரும் ட்ரெயினை விட்டுட்டு ஃப்ளைட்டில் போயிடுவாங்க. அட்லீஸ்ட்டு டிராஃபிக்காவது குறையும், ஏழை எளிய மக்கள் அதை கொஞ்சம் ஈஸியாக பயன்படுத்துறதுக்கும் உதவும் அப்படிங்கிறது நாம் புரிஞ்சுக்கலாம். ஜப்பான் போன்ற வளர்ந்த நாடுகளுக்கு இது நல்லா இருக்கும், இந்தியா போன்ற வளரும் நாடுகளுக்கு இதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வை என்னன்றதையும் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.